ஏன் அவங்க நேச்சுரல் கேரக்டரை மாற்றிக்கணும்? சூப்பரு. நான் இல்லை தமிழ் வினோ, நம்மளுக்காக யார், அதாவது தமிழ் வினோக்கும் எனக்கும் எப்பவுமே கருத்து முரண்பாடு, ஃபைட் பண்ணிகிட்டே இருப்போம். அதாவது நான் ஒன்றும் பண்ண முடியாது தமிழ் வினோ. நீங்கள் ஒன்று சொன்னால் நான் கண்டிப்பாக நான் ஒன்று சொல்லுவேன். அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சேர்ந்துக்கலாம், சரியா? அப்படி இல்லை தமிழ் வினோ, நம்மளுக்காக யாரும் மாற்றிக்க வேணாம். என்னோட கேரக்டர் என்கிட்டே தான் இருக்கும். நான் இங்கே வந்து 100 பேரோட லைவ்ல பழகினா கூட என்னோட கேரக்டர் என்கிட்டே இருக்கும். தமிழ் வினோவோட கேரக்டர் தமிழ் வினோக்கிட்டே இருக்கும். அவங்கவுங்களோட கேரக்டர் அவங்கக்கிட்ட தான் இருக்கும். ஆனால் பர்சனலாக நம்ம வந்து நம்ம கருத்தோடு இவங்ககிட்ட ஒத்து போதில்ல, இவங்க கூட க்ளோஸாக நம்மளால இருக்க முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும்ல. கண்டிப்பாக எல்லாருக்குமே தோணும் அந்த மாதிரி, சரியா? இப்போ தமிழ் வினோ அடுத்து இன்னொன்று வைப்பாங்க பாருங்க. விக்னேஷ், மூவி போயிட்டேன் அண்ணி, ஆஃப்டர்நூன் அதான் அண்ணி வர முடியலை. ஓகே, அதுக்கு ஏன் சாரி சொல்கிறீங்க விக்னேஷ்? நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்கல்ல இதை. சூப்பர். இன்ஸ்டாவில் சொன்னீங்கல்ல, மறந்துட்டேன். சரவணன் பாலன் ப்ரோ நல்லா தான் போகுது. போலங்க, என்னங்க நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் நல்லா தான் போகுது சொல்கிறீங்க. அது எங்கே போச்சு? அங்கேயே தானே இருந்தது. நான் கூட வந்து பார்த்தனே, அங்கேயே தான் இருக்குது போத்தீஸு. பாலனு ஆஃப்டர்நூன் ஏன் வரல விக்னேஷு? ஆஃப்டர்நூன் வரல, வேற லெவல் லைவா? முத்துராமன் சகோதரி வேலைகள் அதிகம் இருக்கு சகோ, நாளைக்கு சந்திப்போம் சகோ. லைக் போட்டாச்சு சகோதரி, நன்றி வணக்கம். நாம் நண்பர்கள் எல்லோரும் இரவு வணக்கம் நண்பர்களே, இந்த இரவு பொழுது இன்பமாகட்டும், வணக்கம். சூப்பருங்க முத்துராமன், அழகான தகவலுக்கு நன்றி முத்துராமன். பாலனே, லதா அவர்களே, ஏன் பிடிக்கும்னு சொல்லலாமா? அதை தான் கேட்குறேன். ஏன் பிடிக்கும்னு நீங்கள் சொல்லிட்டாலே முடிஞ்சு போச்சு, உங்களோட கேரக்டர் அதிலே வந்துடும். ஏன் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுலேயே உங்கள் கேரக்டர் அடங்கிடும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம கிட்ட அந்த குணங்கள்லாம் இருக்குது, அவங்கக்கிட்டே இருக்கவே நம்மளுக்கு பிடிக்குது. தமிழ் வினோ, டுடேல கோவக்காய் குழம்பு, வெண்டைக்காய் பொரியல். பாலன் ப்ரோ, கோவக்காய் குழம்பா? சூப்பரு. கோவக்காய் பொரியல் பண்ணுவேன், குழம்பு வைக்கலாமா கோவக்காயில்? விஜய் பாலன் வரலாமா சாப்பிட வினோ? ரவி அண்ணா குட் ஈவினிங் லதாம்மா, லைக் போட்டேன் லதாம்மா. சூப்பர் அண்ணா, ரவி அண்ணா சூப்பர் அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? அதே வெஜிடபிள் இது தான் சாப்பிட்டீங்களா இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்டீங்களா அண்ணா? விக்னேஷ், நான் ஒரு வெஜ்ஜு சாண்ட்விட்ச் அண்டு ஒரு juice and banana. Super Vignesh, super. Tamil Vino வாங்க பாலன் ப்ரோ. விக்னேஷ் ஹாய் தமிழ் வினோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் விக்னேஷ் ப்ரோ, நீங்கள்? நேதாஜி அக்கா வணக்கம், நலமா அக்கா? என்ன டாபிக்கு? நம்மளுக்கு ஒரு நபரை பிடிக்கணும்னா எந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும்? எந்த மாதிரி கேரக்டர் இருக்கக்கூடிய நபர் கூட தொடர்ந்து பயணிக்கலாம்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நபர் இருப்பாங்கல்ல, சொல்லுங்க அவங்கள பற்றி. விட்டல் சாந்திமா, நான் சாப்பிட போறேன், முடிந்தால் திரும்ப வரமா? கண்டிப்பா சாந்திமா, நல்லா சாப்பிடுங்க. திரும்ப லைவ்ல வர முடியலன்னா நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு மேரேஜ் இருக்குதானே சொன்னீங்க. ஆம், சேஃபாக போயிட்டு வாங்க. சரியா சாந்திமா? சாரீலாம் பாக்ஸ் ஃபோல்டிங்லாம் பண்ணி வச்சிட்டிங்களா? நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக அழகாக சேரீ கட்டிக்கிட்டு சூப்பராக ஜாலியாக போயிட்டு வாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க சாந்திமா. பாய் சாந்திமா. முடிஞ்சால் லைவுக்கு திரும்ப வாங்க. சரவணன் டீச்சர் செம்ம கலாய்ச்சிட்டிங்கப்பா. ஆமாம், நீங்கள் வந்து அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்க. போத்தீஸ் அங்கேயே தான் இருக்கும், எங்கே போகும் சொல்லுங்கள். பாலனு எனக்கு பிடிச்ச ஒரு பர்சனு என்னோட சகோ லதா. Because இது பெரிய ஐஸாக இருக்கே. ஏற்கனவே நேற்றுலாம் செம்ம இருமல் எனக்கு சரியாகலை. அப்புறம் விக்னேஷ் கொடுத்த அந்த காஃப் சிரப் கொஞ்சம் குடிச்சதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி இருமல் இல்லை. பின்னாடி இவ்வளோ பெரிய ஐஸ் கட்டி டெய்லி எடுத்து எடுத்து ஐஸ் டியூப் எடுத்து என் தலையில் வச்சா என்ன பண்ணுறது? Because அவங்க நல்ல பர்சனாக, நல்ல கேரக்டரு, சூப்பரு ஹார்ட்டடு பர்சனு. எவ்வளோ ஃபைட் பண்ணாலும் தம்பி மேலே அவ்வளோ பாசமா. இப்படிலாம் சொல்லி தானே எல்லாரையும் கூப்பிடுறீங்க. எங்கள் டீமுக்கு வாங்க, எங்கள் டீமுக்கு வாங்க, எங்கள் டீமுக்கு வாங்க சொல்லிட்டு. ஆனால் மத்தியானம் பிரியாணி வாங்கி தரேன் சொல்லி கூப்பிட்டீங்களே, அல்டிமேட்டு அதுதான். Vignesh Balan bro afternoon movie போயிட்டேன். நீங்கள் மூவி போயிட்டீங்க விக்னேஷ். பாலன் என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க. நம்ம லைவுக்கு வரவங்களுக்குலாம் உங்களுக்கு பிரியாணி வாங்கி தரேன், எங்கள் டீமுக்கு வரீங்களா, பிரியாணி வாங்கி தரேன், எங்கள் டீமுக்கு வரீங்களான்ட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க எல்லாரையும். தெரியுமா உங்களுக்கு? பாலனு சரவணன் நீங்கள் மை டீம்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க. ஜோசப் ஹாய்ங்க, இரவு வணக்கம். வாங்க முத்துராமன், திருப்பூர் மாவட்டம் முத்துசாமி, முத்துசாமி சாரிங்க முத்துராமன் படிச்சுட்டேன். திருப்பூர் மாவட்டம் முத்துசாமி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா?